முன்னர் மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்ட சென்னை, நெல்லூரில் உள்ள பென்னா நதிக்கும் கடலூரில் உள்ள பொன்னையார் நதிக்கும் இடையில் அமைந்துள்ள தொண்டை மண்டலம் மாகாணத்தில் அமைந்திருந்தது. இதற்கு முன்பு இந்த பகுதி கிபி முதலாம் நூற்றாண்டில் ஆரம்பகால சோழர்களால் ஆளப்பட்டது. மாகாணத்தின் தலைநகரம் காஞ்சிபுரம். அந்தக் காலத்தில் நவாப்கள் காலத்தில் நிறைய மதரசர்கள் இருந்தனர். எனவே மதரசப்பட்டினம் என்ற பெயர் அங்கிருந்து வந்தது. மதரசா என்றால் முஸ்லிம் அறிஞர் பள்ளி என்றும், பட்டினம் என்றால் கடல் கரையோரப் பகுதி அல்லது நகரம் என்றும் பொருள். சென்னையின் உண்மையான பெயர் புலியூர் கோட்டம் என்பதாகும். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சென்னை மெட்ராஸ் மாநிலத்தின் நிர்வாக மற்றும் சட்டமன்ற தலைநகராக மாறியது.